ஹோ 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 ஹோ. இன்றைக்கி நம்ம ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை பெட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து முதல்லயே வெட்டி வச்சுருக்கேன். இது ஒன்று ஒன்றும் five centimetre five centimetre. So அப்போ இது வந்து ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி. இது நீட்டு வாக்கில் டுவெண்ட்டி சென்டிமீட்டர், இது ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். ஒரு சிலுவை மாதிரி ஆனால் ஒரு ஷேப் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட இந்த மாதிரி ரெட் கலரில் ஒரு பத்திரிக்கை இருந்தது. ஸோ அதில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இது போல் இல்லைன்னா கார்ட்போர்டில் செஞ்சு ஆரிகமி பேப்பர், கலர் பேப்பர்ஸ் ஏதாவது மேலே ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மடித்து ஒரு பாக்ஸ் போல் ஒட்டிக்க போகிறோம். இது காணிக்கை பெட்டின்றதுனால நம்ம காணிக்கை போடுறதுக்கான ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி இதில் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை பெட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.